ஏய், என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டான். என்ன சொல்லி கொடுத்தாங்க?
சோ- சோறு போ- தோடு போட்டாங்க.
ஆ, புரியல.
தோடு.
சோறு போட்டாங்களா?
ம்.
என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்குறா, சோறு போட்டாங்கன்றா. பப்
கிட்டக்கே வை.
ஆ, என்னத்தா?
கே வை. குட்டிய.
குச்சியா?
ம்.
சரி, குச்சிக்கே வச்சுட்டேன்.
ம்.
சொல்லு, இப்போ சொல்லு, என்ன சொல்லி கொடுத்தாங்க வேற?
வேற எனக்கு தெரியல.
தெரியலையா? படிக்க மாட்டியா நீனு?
அழகுன்னு.
குச்சி நீ கை வச்சுட்டு கையை கட்டு. இப்போ என்ன தான் படிச்ச? மாடு மேய்க்கிறியா, பள்ளிக்கூடம் போறியா?
மாடு மேய்க்கிறேன்.
மாடு மேய்க்கிறியா?
ம். நானும் டெய்லி மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்.
ஆ,
டெய்லி மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்.
கையை நீட்டு, கையை நீட்டல, கையை நீட்டல,
உன்னை தாத்தா கூப்பிடுறாங்க கண்ணா. தாத்தா பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
கையை.
ஐயா, அடிக்கம்மா.